நீங்க அடிக்கடி பஸ்ல டிராவல் பண்றது உண்டா? இல்லைன்னா ட்ரெயின் டிராவல் அடிக்கடி வருதா? கேம்பிங் சைட்ஸ் நிறைய போறீங்களா? ஹாஸ்டல்ல இருக்கீங்களா? ஆர் நீங்க வந்து நிறைய ட்ரிப்ஸ் போறீங்களா? ஆஃப்டர் ஒரு two to three weeks itching வந்து இன்டென்ஸா நீங்க ஃபீல் பண்றீங்களா? ஸோ இது எதனால வருதுன்னா, this is a condition which is called as scabies. This is caused by an itch mite. அந்த இச் மைட் என்ன பண்ணும்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கையில வந்து வெப் ஸ்பேசஸ், அதுக்கப்புறம் எல்போஸ், அதுக்கப்புறம் வந்து அக்ஸிலால, அதுக்கப்புறம் வந்து நம்ம மார்பு பக்கத்துல அண்ட் மறைவு இடத்துல, இது ஒரு சர்க்கிள் மாதிரின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி பாப்பியூல்ஸ் மாதிரி வந்து இன்டென்ஸா இச்சிங் வரும். யூஸ்வலா நம்ம அவில் டேப்லெட்டோ செட்ரிசன் மாத்திரை போட்டுட்டு எனக்கு சுத்தமா கேட்கல, நாங்க நார்மலாவே மாய்ஸ்சரைசர் போட்டோம் கேட்குது. ஏன்னா இது ஒரு பர்டிகுலர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நம்ம இதுக்குன்னு ஒரு க்ரீம் இருக்கு. அந்த க்ரீம் கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும். டேப்லெட்ஸ் கரெக்டாக போட்டாதான் இந்த இச்சிங் வந்து குறையும். இந்த மைட்டுக்கு வந்து எப்படின்னா, அதனோட தன்மை வந்து எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு இடத்துலயும் போயிட்டு பயங்கரமா மற்ற எக்ஸ் ரிலீஸ் பண்ணி அந்த எக்ஸ் வந்து பெருசாகி அந்த மாதிரி நம்ம உடம்புல நிறைய மைட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிட்டு இருக்கும். நீங்க டாக்டர் கிட்ட வரும்போது கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் தாண்டி வரும்போது ஆல்ரெடி நிறைய இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு இருக்கும். ஸோ இதை குறைக்கணும்னா please visit your dermatologist as soon as possible. Thank you so much.